என்ன வேணும்? எப்படி கட்டணும்? என்ன புரியல எனக்கு. அங்கே என்ன இருக்கு? ஆ, என்ன இருக்குது? வளையல் இருக்கா? எங்கே இருக்கு? மேலே இருக்கா? எங்கே இருக்கு? மேலே இருக்கா? வேணுமா? அதை வச்சு என்ன பண்ண போற? மேலே இருக்கா? வேணுமா? என்ன வேணும் உனக்கு? மேலே இருக்கா? என்ன வேணும்? வளையலா? சரி வா. ம், இந்தா. ஆ, என்னது? போதுமா? போதுமா? போதும். என்ன போதும்? ஆ? ஆ? என்னது திறக்க முடியலையா? நீயே திற. அம்மா திறக்கணுமா? திறந்து என்ன பண்ண போகிற? ம், திறந்து என்ன பண்ண போகிற சொல்லு. ம், புடி டப்பா. நான் கீழே புடி நல்லா. இங்கே புடி, பிடிச்சிக்கோ. அம்மா திறந்து தரேன். ஆ ஆ, நல்லா புடி, டைட்டாக புடி. கீழே இப்படி புடி, இங்கே பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ. இப்படியா பிடிப்பாங்க? ஆ, தொற தொற. திறக்க முடியலையா? நீ இன்னொரு தடவை ட்ரை பண்ணு. ஆ, ம், மேலே வரியா? மேலே வரியா? சஸ்மிதா, அப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் ஏய் சஸ்மிதா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ, போய் தூங்கு போ. மம்மம் சாப்பிட்டியா? மம்மம் சாப்பிட்டியா? போய் தூங்கு போ. அப்பனா குடினை போய் தூங்கு சாமி. குட் கேர்ள் இல்லை. இப்போ எதுக்கு இதெல்லாம் எடுத்து அடம் பண்ணிட்டு இருக்கிற? ஆ, ஏய் எங்கே வர்றி? ஏன் உடஞ்சி போயிரும்ல வளையெல்லாம். அவ்வளோதான் உன் கையில் இடமே. இப்படியே வளையல் போடுவாங்க? ஏய், இப்படியே வளையல் போடுவாங்க? ஒரு வளையல் தானே பாப்பா போடணும். இன்னுமா? இன்னும் எங்கே போகிறது? ஆ, ம், இன்னும் எங்கே போகிறது? இல்லை கழட்டி வச்சிரு, உடஞ்சி போயிடும். கழட்டி வச்சிரு.
போய் ஆப்போ வாங்கிக்கோ.
பாப்பா ஏமாத்திரி. ஆ போட்டுக்கோ சாமி. ம், போதுமா? உனக்கு ஒரே ஒரு வாய். பௌ வச்சிருட்டா? பா வைக்கலாம் வா. பௌ பௌக்கா?
பௌ பௌ வச்சிடலாமா? எங்க இருக்கு பௌ பௌ? போ வச்சுட்டோ. பௌ சொல்லு. பௌ பௌ போய் வச்சுட்டு வாங்க சொல்லு. உனக்கு வேணாம்ல?
சரியா தண்ணி குடி.
அங்க எங்க இடம் இருக்குது?
போதுமா?
ஏ குட்டி நாய், அவ்வளோ பிரில்லியண்ட்டாக நீ கழட்டுற. ஏய், உடஞ்சிட போகுது, உடஞ்சிட போகுது. மெதுவா மெதுவா ஸ்மிதா, உடஞ்சிட போகுது ரே.
சஸ்மிதா, இந்த காய் காய். உங்க கண்ணாடியே இல்லடி. என்ன தேடுற பாப்பா?
ஷோ.
அள்ளி போட்டுட்டா?
இப்படிதான் அடம் பண்ணுவியா? ஆ பாப்பா சஸ்மிதா.
அது ஷால் இல்ல சாமி, ஒயரு.
அது ஒயர், அது ஷால் இல்லை.